ஆக சனாதன எதிர்ப்பும் ஜனநாயகமும் பிரிக்க முடியாதது, பாசிச எதிர்ப்பும் ஜனநாயகமும் பிரிக்க முடியாதது, ஒற்றை இந்தியாவிற்கு எதிராக பன்மைத்துவ அரசியல் என்பது பிரிக்க முடியாதது. கொண்டு வந்ததை எதிர்த்து பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு ஊர்களில் இருந்து இந்திய எதிர்ப்பு படை சென்னையை நோக்கி பயணப்படுகிறது. மேலையிலிருந்து அன்றைக்கு எழும்பிய ஒற்றை குரல் முப்பத்தி எட்டுல ஒரு இந்தி திணிப்பிற்காக உருவான அந்த முழக்கம் இன்றைக்கு ஓங்கி முழக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கம் இன்றைக்கு ஓங்கி ஒலிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இங்கே இந்த மூன்று சித்தாந்தமும் மூன்று கொடிகளும் இணைந்து நிற்கவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே ஆர்எஸ்எஸ் கொடி பறக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. யார் நிற்கிறான்னு பார்த்தா ஆர் பி உதயகுமார் நின்றுட்டு இருக்கிறார் அந்த கோயில் வாசலில். ஆணவ படுகொலைகள், சாதிய வர்க்க ஆணவ படுகொலைகள், அதை எதிர்த்து நிற்போம். பெண்களுடைய காதல், சுய தேடல், திருமண தேர்வு உரிமை, தனக்கான துணையை தான் தேடிக்கொள்வது என்கிற அடிப்படையான உரிமை, காதலர்களுடைய உயிர் காப்பதற்கான சட்ட சமூக பாதுகாப்பு, இந்த கோரிக்கைகளை முழக்கமாக முன்வைத்து எதிர்ப்பு கருத்தரங்கம், கண்டன கருத்தரங்கம் இது போன்ற சொல்லாடல் இல்லாமல் எதற்காக நாம் இவைகளை முறியடிக்க வேண்டும், எதற்காக நாம் நிற்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து சமத்துவ கருத்தரங்கம், சம உரிமை கருத்தரங்கம் இதுபோல முன்வைப்பது, பாசிட்டிவ் மேனரில் முன்வைப்பது என்பதை முன்னெடுத்திருக்கிற சாதி ஒழிப்பு முன்னணி, தமிழ்நாடு பெண்கள் இயக்கம், தமிழக மக்கள் பண்பாட்டுக் கழகம், இந்த மூன்று அமைப்புகளுக்கும் நான் சொல்வது இந்த அமைப்புகளுக்கு மட்டுமல்ல, அது ஐடுவாக இருக்கலாம், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கமாக இருக்கலாம், தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர்கள் எழுத்தாளர் சங்கமாக இருக்கலாம், என்எஃப்ஐடபிள்யூவாக இருக்கலாம், கலை இலக்கிய பெருமன்றமாக இருக்கலாம். இந்த மூன்று அமைப்புகளுக்கிடையே ஒரு உறவு இருக்கிறது. சாதிக்கும் பெண்ணுக்கும் பண்புக்கும். ஒரு பண்பாட்டு சூழல் இன்னும் பழமை சூழலாகவே நீடிக்கிறது. இது ஒன்றோடொன்று தொடர்புடையதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த மூன்று அமைப்புகள், சாதி ஒழிப்பு கருத்தியலை முன்னெடுக்கக்கூடிய அமைப்புகள், பெண் விடுதலை பெண்ணுரிமை பற்றி பேசக்கூடிய அமைப்புகள், கலை இலக்கியம் பண்பாடு குறித்து பேசக்கூடிய அமைப்புகள், இந்த மூன்று அம்சங்களையும் ஒன்றிணைந்த செயல்பாடுகளை தமிழ்நாடு கோருகிறது, எதிர்பார்க்கிறது என்பதுதான் இன்றைய நிலை. அந்த அடிப்படையிலே இந்த அரங்கை மீண்டும் ஒரு அரசியல் மேடையாக்க முயற்சிக்க கூடாது என்பதற்காகத்தான். யாரையும் தடுப்பது நோக்கம் கிடையாது. ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் பொழுதும் ஆட்சியாளர் அலுவலகம் முன்னே ஒரு ஆர்ப்பாட்டம், உச்சபட்ச கோரிக்கையாக உடனே தூக்கிலிடு அல்லது சுட்டுக் கொல்லு அல்லது அந்த சாதி வெறியர்களை ஏதாவது செய்ய என்கிற இமோஷனல் பிரசன்டேஷன். இது வட்டார சாதி ஆதிக்கத்தை வைத்திருக்கிற கள்ளர் சாதி ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது எங்காவது ஒரு பறையர் சமூகத்தை படுகொலை செய்திருக்கிற பள்ளர் அமைப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது அழகேந்திரன் போல ஒரு அருந்ததியர் இளைஞனை படுகொலை செய்திருக்கிற பள்ளர் அமைப்பை சேர்ந்த இளைஞனாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரே மீட்டர்ல இந்த இமோஷன், இந்த முழக்கம் ஆத்திர வெளிப்பாடாக ஒரே மீட்டர்ல இந்த சவுண்டை தமிழ்நாடு முழுக்க கேட்க முடியுது. எங்க போனீங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள்? எங்க போனீங்க தமிழ் தேசிய அமைப்புகள்? எங்க போனீங்க பெரியாரி அமைப்புகள் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஒவ்வொரு கொலை நடக்கும் பொழுதும் ஒவ்வொரு கொலை நடக்கும் பொழுதும் இந்த மூணு பேர் தான் வீதிக்கு வந்து நிற்கிறான். அது கேட்கிறவனுக்கு நல்லா தெரியும். அப்படி எமோஷனாக ஃபேஸ்புக்கில் எழுதுகிறவனுக்கும் நல்லா தெரியும். ஒரு பிரச்சனை நடந்த உடனேயே அது சிபிஎம்மோ சிபிஎம்மோ தீண்டாமை ஒழிப்பு முன்னணியோ சாதி ஒழிப்பு முன்னணியோ அல்லது ஒடுக்கப்பட்டோர் உரிமை இயக்கமாக இருக்கலாம், களத்திலே முதலிலே போய் நிற்பவர்கள் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். திமுகவா அண்ணா திமுகவா கிடையாது.
தேர்தலுக்கு வேணா நீங்க கூட்டணிக்கு அங்க போய் நிற்கலாம், ஆனால் களத்தில் நிற்பவர்கள் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் களத்திலே போய் நிற்கிறார்கள். அவர்கள்தான் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம், நீதி வழங்கு என்கிற போராட்டத்தை மருத்துவமனை முன்போ, ஆட்சியாளர் அலுவலகம் முன்போ, வட்டார அலுவலகம் முன்போ போராடுபவர்களாக யார் இருக்கிறார்கள் என்றால் இந்த மூன்று சித்தாந்தத்தை, மூன்று கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இருக்கிறார்கள். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அரங்கத்திற்குள்ளே தோழர்களை எல்லாம் அழைக்க வேண்டும். நாம் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ள வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது. வீதியிலே நடக்கிற கண்டன ஆர்ப்பாட்டங்கள், அன்றைக்கு ஆட்சியிலே இருக்கிற ஒரு கட்சியை நீ என்ன செய்கிறாய், எங்காவது ரெண்டு பேரும் மூலையில் அடிச்சுக்கிட்டான்னா ஸ்டாலின் நீ என்ன செய்கிற, எடப்பாடி நீ என்ன செய்கிற என்று கேட்பதற்கு வேண்டுமானால் பயன்படுகிறது. அது வருகிற தேர்தலுக்கு பயன்படலாம். அடுத்த தேர்தலில் யாரை வெற்றி பெற வைப்பது, யாரை தோற்கடிப்பது என்பதற்கு பயன்படலாம். ஆனால் சாதி குறித்த, சாதி ஆதிக்கம் குறித்த, சாதி ஆணவம் குறித்த இந்த செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் நிதானமாக பேச சொன்னால் எல்லா தலைவர்களுமே மேடையிலே சொல்லுகிறார்கள், சாதி அடுக்காக இருக்கிறது. ஒவ்வொரு சாதியும் தனக்கு கீழே ஒரு சாதியை கீழ் சாதியாக தேடிக்கொண்டிருக்கிறது. கீழே வரை பார்ப்பனர்கள் முதலியாரையும் செட்டியாரையும் பிள்ளைமாரையும் ஏற்றுக்கொள்வதில்லை சமமாக. முதலியாரும் செட்டியாரும் பிள்ளைமாரும் தேவமாரையும் வன்னியரையும் கவுண்டரையும் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த மூன்று இடைச்சாதிகளும் நாடாரை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதற்கு கீழே முத்தரையர்களை அவர்கள் மதிப்பதே கிடையாது. ஏன் முக்குலத்தோர் சமூகத்திற்குள்ள பிரமலை கள்ளர்களை பிற மூன்று கள்ளர் மறவர் அகமுடையர் சாதிகள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. பெண் கொடுத்து பெண் வாங்குவது கூட கிடையாது. அப்படியே வந்தால் மொத்த சமூகமும் பட்டியல் சமூகத்தை, இன்னைக்கு இருக்கிற பட்டியலை மட்டும் நான் சொல்லல, பட்டியலில் சேராமல் வெளியே போன நாடார் சமூகம் உட்பட தீண்டத்தகாத சாதிகளாக பார்ப்பது என்கிற பார்வை மொத்த சாதிகளுக்கும் இருக்கிறது. எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றி விடுங்கள், நாங்கள் வெளியே போய்விடுகிறோம், இங்கே முதல் சாதியாக இருக்கிறோம், எம்பிசியிலோ பிசியிலோ நாங்கள் கடை சாதியாக இருந்து கொள்ளுகிறோம், நாங்கள் வெளியே போகணும்னு கேட்கிற குரலை நாம் கேட்க முடிகிறது. அவர்கள் பறையர் சமூகத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது.
பள்ளர் சமூகமோ பறையர் சமூகமோ அருந்ததியர் சமூகத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது, சமமாக பார்ப்பது கிடையாது. சனாதன சித்தாந்தம், பார்ப்பன சித்தாந்தம், பார்ப்பனிய சித்தாந்தம் சூத்திரர்களை, பஞ்சமர்களை, பெண்களை சமமாக ஏற்றுக்கொள்வது கிடையாது. கண்ணோட்டத்தின்படி மனு தர்மம், சனாதனம், பார்ப்பனிய சித்தாந்தம் சூத்திரர்களை சமமாக மதிப்பது கிடையாது, ஏற்றுக்கொள்வது கிடையாது. பஞ்சமர்களை ஏற்றுக்கொள்வதே கிடையாது, பெண்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது. பெண்கள் அவர்களை பொறுத்தளவு கீழ்ச்சாதிகள் தான். இந்த கண்ணோட்டத்தை நாம் பெறுவது மிகவும் அவசியம். சனாதனத்தை புரிந்து கொள்வது என்பது சனாதனம் is equal to Modi, சனாதனத்தை தோற்கடிப்போம், யாருக்கோ வாக்களிப்பதற்காக சனாதனத்தை வெறும் மோடியாக சித்தரிப்பது அல்லது பாரதிய ஜனதா கட்சியாக மட்டுமே சித்தரிப்பது அரசியல் களத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விவாதம். தந்தை பெரியார் அவருடைய செயல்பாட்டு களத்திலே சனாதன எதிர்ப்பை, சனாதன சித்தாந்தத்தை, சனாதன கருத்தியல் எதிர்ப்பை முன்வைத்தவர் தமிழ்நாட்டிலே பெரியார். அது சமீப காலத்திலே சனாதனம் என்கிற வார்த்தை விடுதலை சிறுத்தைகள் அமைப்பால் பரவலாக்கப்பட்டது. விவாதத்தை உருவாக்குகிற வேலையை விடுதலை சிறுத்தைகள் செய்தார்கள். தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர்கள் எழுத்தாளர் சங்கம் சென்னையிலே ஒரு பெரிய நிகழ்வை ஏற்படுத்தி சனாதன எதிர்ப்பு மாநாடு என்ன நடத்தினார்கள். என்ன தெரியாதனமா அதில் உதயநிதியை கூப்பிட்டுட்டாங்க. இல்லை என்றால் அது கருத்தியலாக மட்டுமே ஒரு விவாதத்தை உருவாக்கி இருக்கு. உதயநிதியை கூப்பிட்டதுனால எலக்டோரல் பாலிடிக்ஸாக மாறி வடநாட்டில் இருக்கிற பூரா பார்த்தீங்கன்னா சனாதனத்தை இருக்கிற உதயநிதியினுடைய தலையெடுக்கிறதுக்கு அவன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறான். கலைஞர் காலத்தில் தலையெடுக்கிறதுக்கு சொன்ன மாதிரி உதயநிதிக்கு எதிராக ஒரு பெரிய கருத்தியல் போராட்டம் வடக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாம் பண்ண ஆரம்பித்தான். ஆக சனாதனம் மறுபடியும் விவாத களத்திலிருந்து போயிடுச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளே வந்தீங்கனாலும் பிறப்பு தொடங்கி புது குழந்தை பிறந்தாலும் சரி, புது வீடு திறந்தாலும் சரி, கருமாதியாக இருந்தாலும் சரி, பார்ப்பனர்கள் இல்லாமல் அந்த சடங்கு சம்பிரதாய வாழ்க்கை முறைகள் என்பது கிடையாது. உண்மையிலேயே இதுதான் சனாதனம். இந்த சனாதன வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ள வைத்ததிலே பார்ப்பனியம் வெற்றி பெற்றிருக்கிறது, பார்ப்பனர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
பார்ப்பனர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். புதிய பார்ப்பனர்களாக இங்கு இருக்கிற பிள்ளைமார்களையும் செட்டியார்களையும் முதலியார்களையும் தேவமார்களையும் கவுண்டர்களையும் வன்னியர்களையும் நாடார்களையும் மட்டுமல்ல, இன்றைக்கு அருந்ததியர் வீடுகளுக்கு போனால் கூட பார்ப்பன சனாதனத்தை ஏற்றுக்கொள்வது என்பது வாழ்க்கை முறையாக மாறியிருக்கிறது. இதற்கு எதிராக நாம் களமாடவில்லை என்றால், எதிராக கருத்தாடவில்லை என்றால் ஆர்எஸ்எஸ் வலுவாக இருக்கும். பெரியார் மண்ணை சவர்க்கார் மண்ணாக அவர்கள் மாற்றுகிற முயற்சி வெற்றியடையும். நேற்று ராமகோபாலனுக்கு நினைவு நாள், நீங்க பல இடங்களில் பார்த்துருக்கலாம், நினைவேந்தல் வச்சிருக்கான். அதற்கு முதல் நாள் பெரியாருக்கு, அன்னைக்கே மோடிக்கு. உண்மையில அன்னைக்கு தான் இந்த ஆள் பிறந்தானா என்னன்னு தெரியல. நேற்று ராமகோபாலனுக்கு. ஆக வாழ்க்கை முறையில இந்த மூன்று அமைப்புகளுக்கு, கூடுதலாக இளைஞர் அமைப்புகளுக்கு மிக சவாலுக்குரிய கடமை நம் முன்னே நின்று கொண்டிருக்கிறது. சனாதனம் என்பதை அதற்கு எதிராக என்ன செய்வது, பாசிசத்திற்கு எதிராக என்ன செய்வது, அல்லது நியோ பாசிசத்திற்கு எதிராக என்ன செய்வது, எதுவாக இருந்தாலும் ஜனநாயகம் தீர்வு. ஒரு முழக்கம் எல்லா அமைப்புகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பன்மைத்துவம், ஒற்றை இந்தியா, ஒற்றை பண்பாடு, ஒற்றை கல்வி முறை, ஒற்றை தேர்வு, ஒற்றை தேர்தல், ஒற்றை உணவு முறை. இதற்கு இதை முறியடிக்க வேண்டும் என்றால் பன்மைத்துவத்தை பாதுகாக்க வேண்டும். பன்மைத்துவம் என்றால் இங்கே பல மதங்கள் இருக்கிறது, அதனுடைய பன்மைத்துவம் பாதுகாக்க வேண்டும். பல மதங்கள் இருக்கிறது, அதனுடைய பன்மைத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும். பல மொழிகளும் பல இனங்களும் இருக்கிறது, அந்த பன்மைத்துவத்தை எங்க போய் கேட்கிறது? மதங்களுடைய மத பன்மைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுகிற அனைத்து இந்திய அரசியல் அமைப்புகள் இனப்பன்மைத்துவத்தை, இன உரிமைகள் பேசுறாங்க, மொழி உரிமைகள் பேசுறாங்க. அதிகாரம் என்று வந்தால் பன்மைத்துவ இந்த சமூகத்தினுடைய அதிகாரம் இங்கே தேவை. இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சமணர்களுக்கு, பௌத்தர்களுக்கு அவர்களுக்குரிய வழிபாட்டு உரிமை, அவர்கள் தங்களுடைய வழிபாடுகளை, தங்களுடைய கடவுளை, தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்கிறது என்பதை பேசுகிற அளவிற்கு இன்றைக்கு அனைத்து இந்திய அமைப்புகள் ஒரு வளர்ச்சியை, ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்ட தன்மையை பார்க்க முடிகிறது.
ஆனால் லெனின் போதித்த, ஸ்டாலின் போதித்த தமிழ் தேசிய உரிமைகளுக்கு சுயநிர்ணய உரிமை என்கிற உரிமை இருக்கிறது. தேசியம் என்றாலே அதிகாரம். எந்த இனமாக இருந்தாலும் அதற்குரிய அதிகாரம் என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆக சனாதன எதிர்ப்பும் ஜனநாயகமும் பிரிக்க முடியாதது. பாசிச எதிர்ப்பும் ஜனநாயகமும் பிரிக்க முடியாதது. ஒற்றை இந்தியாவிற்கு எதிராக பன்மைத்துவ அரசியல் என்பது பிரிக்க முடியாதது. அந்த பன்மைத்துவ அரசியல் என்பது பன்மை அடையாளமாக இருக்கிற மொழிவழி மாநிலங்களுடைய உரிமை, அதிகாரம் இவைகளை அங்கீகரிப்பதோடு இதற்காக போராடுவதோடு தொடர்புடையது. சென்னை திருவல்லிக்கேணியில மேடையில சோமசுந்தர பாரதியாரும் தந்தை பெரியாரும் தமிழறிஞர்களும் அமைந்திருக்க அமர்ந்திருக்கிற அந்த மேடையிலே ராஜகோபாலாச்சாரியார் அமலாக்கப்பட்ட இந்தி திணிப்பு என்கிற அந்த ஒற்றை ஆதிக்கம். ராஜகோபாலாச்சாரியார் நீங்களும் முதலமைச்சராக இருந்துக்கலாம், பிரீமியர் மினிஸ்டராக இருந்துக்கலாம் அப்படின்னு வெள்ளைக்காரன் ஒரு சலுகையை கொடுக்குறான். வந்து உட்கார்ந்த உடனே கொழுப்பு சும்மா இருக்க மாட்டேங்குது. கட்டாய இந்தி திணிப்பு. தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகள் எல்லாம் இந்தி கட்டாய பாடத்திட்டம் என ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வரார். கொண்டு வந்ததை எதிர்த்து பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு ஊர்களில் இருந்து இந்திய எதிர்ப்பு படை சென்னையை நோக்கி பயணப்படுகிறது. மேடையிலிருந்து அன்றைக்கு எழும்பிய ஒற்றை குரல் தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற குரல். அன்றைக்கு மேடையில் ஒரே ஒரு விஷயம்தான், சராஜ் ராஜகோபாலாச்சாரியாரால் இந்தி திணிப்பு கொண்டு வரப்பட்ட ஒரே காரணத்திற்காக இது தமிழ்நாடு, இது தமிழர்களுக்கான நாடு, இந்திக்கான நாடு இல்லை என்பதை ஓங்கி ஒலித்த குரல். அதை உருவாக்கி முன்வைத்து மற்றவரையும் பேச செய்தது தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. இன்றைக்கு நீங்கள் எந்த கடை வீதிக்கு போனீங்கனாலும் சரி, எந்த மொத்த வியாபாரத்துக்கு போனாலும் சரி, எந்த சில்லறை வியாபாரத்துக்கு போனாலும் சரி, மார்வாடி சேட்டுகளுடைய செல்வாக்கும் ஆதிக்கமும் பஜார் முழுவதும் கொடிகட்டி பறக்கிறது. பாரம்பரியமாக தொழில் செய்த நாடார்கள் கூட அந்த தொழிலே இருந்து வெளியேறுகிற சூழல் இந்த மண்ணிலே உருவாயிருக்கு. நாடார்கள், செட்டியார்கள் வெளியேறுகிற சூழலை பார்க்க முடிகிறது. ஆக தொழில் என்பது நீங்கள் மதுரையில் மட்டும் இல்லை, மதுரை, திருச்சி, தஞ்சை எந்த ஊருக்கு போனீங்கனாலும் தெரியும், நிலங்களை வாங்கி போடுவது எல்லாம் இங்கே நம்ம அன்றாட வேலைக்கு வர்ற கூலி தொழிலுக்கு வர்றவனை எப்படா வெளியேற்றுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கானே ஒழிய, இங்கே இருக்கிற வியாபாரத்தை, இங்கே இருக்கிற மொத்த வியாபாரத்தை, இங்கே இருக்கிற சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய மார்வாடி சேட்டுகளை பற்றிய விஷயத்தை நினைத்து பார்த்தால் முப்பத்தி எட்டுல ஒரு இந்து திணிப்பிற்காக உருவான அந்த முழக்கம் இன்றைக்கு ஓங்கி முழக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கம் இன்றைக்கு ஓங்கி ஒலிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இதை ஏராளமாக இடதுசாரி அமைப்புகளும் இதை விரிவாக விவாதிக்க பரிசீலிக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பது சாதகமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்பது. இங்கே ஏதாவது ஒரு சிறு கருத்து வந்துவிட்டால் போதும், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பதை விட செங்கொடி கருப்பு சட்டை எதிர்ப்பது, கருப்பு சட்டை செங்கொடியை எதிர்ப்பது, ரெண்டும் சேர்ந்து நீல சட்டை எதிர்ப்பது, அப்படியே உக்கிரமான போராட்ட களமாக தமிழ்நாட்டை ஆக்குவது என்பது பொருத்தமற்ற போக்காக அவ்வப்பொழுது வெளிப்படுகிறது. இங்கே இந்த மூன்று சித்தாந்தமும் மூன்று கொடிகளும் இணைந்து நிற்கவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே ஆர்எஸ்எஸ் கொடி பறக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆர்எஸ்எஸ் கொடி பறப்பதற்கு நாம் வழிவகுக்க போகிறோமா? பிஜேபி இன்னைக்கு நாலு சீட் இருக்கான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில், நாலு எம்எல்ஏ இன்னைக்கு இருக்கான். அந்த நாளை நீங்கள் இரண்டாக குறைக்கலாம், அல்லது நாம் கவனக்குறைவாக இருந்தால் நாலு ஆறாக கூட மாறலாம். அது கூட்டணி தர்மங்களை பொறுத்தது, கூட்டணியில் யார் இருப்பார் போவார் என்பதை பொறுத்தது, அது தேர்தல் கணக்கு வழக்குகளை பொறுத்தது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு பள்ளிகளிலே ஆங்கில மோகம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளை பிள்ளையையும் ஆங்கில பள்ளியிலே படிக்க வைப்பது என்கிற அந்த மோகம் இருக்கிறது. தமிழ்நாட்டு தாய்மார்களை, பெரியவர்களை, பெற்றோர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அன்றாடங்காட்சிகளாக இருப்பவன் கூட கடனை வாங்கியாவது என்னுடைய பிள்ளையை நான் நர்சரி பள்ளியிலே சேர்க்க வேண்டும் என்பதிலே மிக கவனமாக இருக்கிறான். இங்கே இருக்கிற சூழல், கல்வி சூழல், இதை பயன்படுத்தி கொண்டு புதிய கல்விக் கொள்கை என அவன் மேலே இருந்து கொண்டு வருகிறான். பழைய கல்வி முறையை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறான். மொழி அடிப்படையிலே இந்தி சமஸ்கிருதத்தை இங்கே கொண்டு வந்து நிறுத்துவது, தமிழ் தாய்மொழியை காலி செய்வது என்பதிலே அவன் மிக கவனமாக இருக்கிறான். இப்படி பல முனைகளிலே ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு என்பது தொங்கிக் கொண்டிருக்கிறது. பல புள்ளிகளிலே சனாதன எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, மனுதர்ம எதிர்ப்பு என்பது பல புள்ளிகளிலே இருக்கிறது. தொடங்கும் போது தெய்வமால் சொன்னார், சதுர்வர்ணம் மயா சிருஷ்டி, நான்கு வர்ணங்களையும் நானே படைத்தேன், நானே நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. அப்புறம் என்னத்துக்கு கிருஷ்ண பரமாத்மா இருக்கான்னு தெரியல நமக்கு. பகவத்கீதையில நான்கு வர்ணங்களையும் நானே படைத்தேன், நானே நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. இங்குள்ள சாதிகள் வர்ணத்திற்குள்ளே அடைக்கப்பட்டிருக்கிறது. இங்குள்ள ஒவ்வொரு சாதியும் மேல் நோக்கிய பயணத்தில் இருக்கிறது. நான் மேல் சாதியாக இருக்க வேண்டும் என நான் பாப்பானாக இருக்க வேண்டும் என செட்டியார்கள், முதலியார்கள், பிள்ளைமார்கள் பூணூல் போட்டுக் கொள்வது, சந்தியாவந்தனம் செய்வது என்கிற அளவிற்கு அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நான் பார்த்திருக்கிறேன், நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். ஒரு மேல் நோக்கிய பயணம். கள்ளர் மறவர் ச கணத்தோதர் அகமுடையன் மெல்ல மெல்ல வந்து வெள்ளாளரானான் என்கிற பழமொழி கிராமங்களிலே பழைய பழமொழியாக இருக்கிறது. அவன் மேல் சாதி நோக்கிய பயணம். நான் பட்டியல் சாதியிலே இருக்க மாட்டேன், பறையனோடும் சக்கிலியனோடும் இருக்க மாட்டேன். பின்ன பாப்பா நான் பிறந்தியான்னு எனக்கு தெரியல. நான் எம்பிசியில் இருப்பேன், இல்லாட்டி பிசியில் இருப்பேன், இல்லாட்டி எனக்கு தனியாக கொடு என்று கேட்கக்கூடிய குரல் பட்டியல் சமூகத்துக்குள்ளே இருந்து பட்டியலுக்குள்ளிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது என்றால், நான் மேல் சாதி கீழ் சாதியோடு இருக்க மாட்டேன். நேற்று பார்ப்பான் சொன்ன அதே டயலாக், நேற்று செட்டியார்களும் முதலியார்களும் சொன்ன அதே டயலாக் இன்றைக்கு பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராக போராடி இடஒதுக்கீட்டில் சலுகை பெற்ற வன்னியர்களும் கவுண்டர்களும் தேவமார்களும் பேசிய அதே டயலாக் இன்னைக்கு பட்டியல் சமூகத்திற்குள்ளே இருந்து எழும்பி வருகிறது. சனாதனம் என்பது கீழ் நோக்கி பாய்கிறது, சாதிகள் என்பது மேல் நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது நம்மை பொறுத்தளவு. அந்த கட்சியோடு சேர்ந்து ஒரு சீட்டு வாங்குவோமா, இந்த கட்சியோடு சேர்ந்து ரெண்டு சீட்டு வாங்குவோமா, நம்ம தலைவனுக்கு சீட்டு கிடைச்சா போதும் என்கிற அளவிற்கு தமிழ்நாடு அரசியல் சுருங்கி கொண்டிருக்கிறது நண்பர்களே. இதை தாண்டி நமக்கு சவால் விட்டு கொண்டிருக்கிற சனாதன வாழ்க்கை முறையை வீடு வீடாக கிராமம் கிராமமாக நாம் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. காலையில் தெப்பக்குளத்தை ஒட்டி நான் அந்த அனுப்பனடியில் குடியிருக்கிறதுனால வாக்கிங் போயிட்டு நடைக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தா ஒரு நீண்ட வரிசை நிற்கிறது. ஒன்றும் விளங்கலை, எதுக்கடா காலையில் ஏழு மணிக்கு வரிசையில் நிற்கிறாங்க அப்படின்னு அங்கே உள்ள ஒரு கீரை வியாபாரி ஒருத்தர் நின்றுட்டு இருந்தால் என்னன்னு கேட்குறேன். இன்னைக்கு அமாவாசைன்றார். செத்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்கன்னா யார் நிற்கிறான்னு பார்த்தா ஆர்பி உதயகுமார் நின்றுட்டு இருக்கிறார் அந்த கோயில் வாசல்ல. ஒரு பெரிய கியூ, எங்கு பார்த்தாலும் நிறைய ஒவ்வொரு நாளும் சனாதன பண்டிகைகளாக சனாதன கண்ணோட்டத்தோடு விழாக்களாக. இன்னைக்கு நீங்கள் நகை கடைக்கு போய் நகை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நகை பெருகும். இன்னைக்கு நீங்கள் போய் சேலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சேலை பெருகும். இப்படி ஒவ்வொரு நாளும் புனிதத்தோடு இணைக்கப்பட்ட சாஸ்திரத்தோடு இணைக்கப்பட்ட சடங்காக மாறி இருக்கிறது. பெண்கள் கூட்டம் அலைமோதுகிறது நண்பர்களே.
ஆக பரவலாக நாம் ஒரு விஞ்ஞான கண்ணோட்டத்தை, பகுத்தறிவு கண்ணோட்டத்தை பரவலாக்க வேண்டிய சவால் நம் முன்னே நிற்கிறது. நம் கையிலே ஆயுதங்களாக இருப்பது தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் காரல் மார்க்சும், நம் முன் நமக்கு முன்னே சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி மடிந்த அயோத்திதாசரும் ரெட்டமலை சீனிவாசனாரும் இமானுவேல் சேகரனும், இன்னும் ஒரு நீண்ட நெடிய பட்டியல் இருக்கிறது. இந்த பட்டியலை உயர்த்தி பிடிப்போம். மொழி உரிமைக்காக போராடுவோம், தேசிய உரிமைகளுக்காக போராடுவோம், பெண்ணுரிமைக்காக போராடுவோம். இந்த சாதி ஆணவ படுகொலையில சாதி பேசப்படுகிற அளவிற்கு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது இன்றைக்கு விவாதமாகி பரவலாகி இருக்கிறது. அந்த அளவிற்கு இதில் உண்மையிலேயே பறிக்கப்படுவது பெண்களுடைய உரிமை. நான் விரும்புபவனை காதலிக்கலாமா இல்லையா? நான் விரும்புபவனை கணவனாக ஏற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா? எனக்கு கணவன் இறந்து விட்டால் மறுமணம் செய்து கொள்ள எனக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? இதை பற்றிய கேள்விகள் பெண்கள் மத்தியில் எழுப்பப்பட வேண்டியது. பெண்கள் இயக்கங்கள், பெண்களால் தலைமை தாங்கப்படுகிற அரசியல் அமைப்புகள் வீதிகளிலே பெண்களை திரட்டி ஒரு அதிர்வை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதில் புதைக்கப்படுவது, நீங்க திவ்யா இன்னைக்கு என்ன ஆனான்னு நமக்கு தெரியாது. தருமபுரி திவ்யா, இளவரசன் கொல்லப்பட்டான். திவ்யா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வரிசையா சொன்னார் பாப்பா மோகன், வரிசையா சொன்னார். சிவகங்கையில கொல்லப்பட்ட தமிழ்ச்செல்விக்கு எந்த சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை அவங்க அப்பாவுக்கு? உசிலம்பட்டியில் கொல்லப்பட்ட விமலா கள்ளர் சாதியைச் சேர்ந்தவர், அவன் தந்தைக்கு என்ன சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை கொடுக்கப்பட்டது? இப்படி ஒவ்வொன்றாக தோண்டி பார்த்தால் ஒவ்வொரு பட்டியல் சமூக இளைஞனும் கொல்லப்படும் பொழுது அவனை காதலித்த பெண் இருக்கிறாளே, அவள் வாழ்க்கை என்ன ஆனது? அது குறித்த விவாதம் எனக்கு தெரிந்து எந்த ஆர்ப்பாட்டங்களிலும் அதிகமாக பேசப்படுவது கிடையாது. அதை இந்த அரங்கம் பேசுகிறது, முழக்கமாக முன்வைக்கிறது என்பதுதான் இந்த அரங்கத்தினுடைய சிறப்பாக நான் கருதுகிறேன். பெண்ணினுடைய உரிமை, பெண்ணினுடைய தேர்வு உரிமை, காதல் உரிமை, திருமண உரிமை, விளக்கு திருமண விலக்கு உரிமை, குழந்தை பெற்றுக்கொள்ள உரிமை, இது பெண்களை சார்ந்தது என்பது பேசப்பட்டால்தான் குடும்பம் பழைய வகையான அதிகாரத்திலிருந்து ஒரு ஜனநாயகத்தன்மையை நோக்கி நகர முடியும். குடும்பங்களை ஜனநாயகப்படுத்தாமல், புதிய வகை பண்பாட்டை நாம் உருவாக்காமல், புதிய வகை ஜனநாயகத்தன்மையை குடும்பத்திலும் வீதி வீட்டிலும் வீதியிலும் உருவாக்காமல் அரசியல் களத்திலே யாரை தோற்கடிப்பது, யாரை வெற்றி பெறச் செய்வது, எத்தனை சீட்டுகள் என்கிற கணக்கோடு மட்டுமே நாம் முடங்கி போவோமேயானால் நாம் பெரியாரை மறந்து கொண்டிருக்கிறோம் என அர்த்தம் என்பதை சொல்லி, பெரியாரை, அம்பேத்கரை, மார்க்ஸை ஆயுதமாக கையில் ஏந்துவோம். வாசிப்பு இயக்கங்களை உருவாக்குவோம். புத்தகங்களை வாசிக்கக்கூடிய ஒரு பண்பை உருவாக்குவோம். புதிய சிந்தனைகளை மாணவர்களிடமிருந்து தொடங்குவதற்கு முயற்சிப்போம். வாய்ப்பளித்த சாதி ஒழிப்பு முன்னணி, தமிழ்நாடு பெண்கள் இயக்கம், தமிழக மக்கள் பண்பாட்டுக் கழக மதுரை மாவட்ட அமைப்புகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று ஒரு அருமையான கருத்தரங்கம் விராட்டிபுரத்திலே நடந்தது. மதுரை பல்கலைக்கழகத்திலே நடத்த நடப்பதாக இருந்த ஒரு கருத்தரங்கம். கீழடி குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். கீழடி ஆய்வை முன்னிறுத்திய அந்த ஆய்வாளர் அமர்நாத் அவர்கள் அந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார். அதே மேடையிலே ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணியில் இருந்த ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பக்கம் தாமிய காசாவுடைய தமிழ்ச்செல்வன், இந்த பக்கம் ஆதவன் ஜெய்செல்வா. ஒரு அருமையான அரங்கம் நேற்று நடந்தது. ஏன் பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம் என்பது ஆய்வு, அறிவை பற்றி பேசுகிற இடம். அங்கே ஏன் நடக்கலை அப்படின்னா, கவர்னர் அடிக்கடி வந்து போறாராம், அதனால பல்கலைக்கழகத்தில் அனுமதி இல்லைன்ட்டாங்களாம். விராட்டிபுரத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் நிறைய நிரம்பி இருந்த அரங்கோடு அந்த நிகழ்ச்சி நடந்தது. அது போன்ற அறிவார்ந்த நிகழ்ச்சிகளை, சாதி நமக்கு அவமானம், மனிதம் நமக்கு ஒரு நல்ல குணம், நம்முடைய அடையாளம் என்ற முழக்கங்களை முன்வைத்து தமிழ்நாடு முழுவதும் திராவிடர் விடுதலைக் கழகம் தன்னுடைய பயணத்தை பரப்புரை நடத்தி கொண்டிருக்கிறது. இது போன்ற செய்திகளை மக்கள் மத்தியிலே நாம் எடுத்துச் செல்லுவோம். தமிழ் தேசத்தினுடைய முற்றதிகாரம் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என தமிழக மக்கள் முன்னணி தோழர்கள் பரவலாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஐந்தாறு முனைகளிலிருந்து பரப்புரை இயக்கத்தை எடுத்தார்கள். இதுபோல மக்களை சந்திக்கிற இயக்கங்களை முன்னெடுத்து செல்லுவோம் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.